ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஐப்பசி பூராடம் விஷ்வக்சேனரோட திருநட்சத்திரம். அவரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். விஷ்வக்சேனர் சேனை முதலியார் ஸ்ரீமன் நாராயணனின் சேனை தளபதியும் தலைமைச் செயலாளரும் ஆவார். Commander in chief cum chief செக்ரட்டரின்னு கூட சொல்லலாம். ஸ்ரீ வைகுண்டத்திலும் திவ்ய தேசங்களிலும் மற்றும் பெருமாள் கோயில்களிலும் கைங்கரியங்கள் ஏற்பாடுகளை சரியாக நடத்துவது இவருடைய பொறுப்பு. பெருமாள் கோயில்களில் மூலஸ்தானத்துக்கு வடகிழக்கில் தனி சன்னதியில் சேனை முதலியார் இருப்பார். ஸ்ரீரங்கத்தில் பிரணவாகார விமானத்துக்கு இடப்புறம் இவர் விபீஷணர், ஆஞ்சநேயர் ஆகியோரோடு தனி சன்னதியில் சேவை சாதிக்கிறார். இவர்கள் மூவருமே எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்வதில் சிரேஷ்டர்கள். வைகுண்டநாதருக்கு மிக அருகில் திருமலையில் பங்காரு வாகிலி மண்டபத்தின் இடப்புறம் உண்டியலுக்கு நேர் பின்னால் எழுந்தருளிக்கிறார். ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையில் பெருமாள் தாயாருக்கு அடுத்த மூன்றாவது இடம் இவருக்கு. ஸ்ரீதராய நமகா, ஸ்ரீயை நமகா, ஸ்ரீமதி விஸ்வக்ஷனாய நமகா. நம்மாழ்வாருக்கும் மற்ற அவர்களுக்கும் இவரே ஆச்சாரியர்கள். பெருமாளுக்கு நைவேத்தியமான பிரசாதத்தை முதலில் இவர்தான் சுய சுவீகரிக்கிறார். பிரம்மோற்சவம், பவித்ரோற்சவம் மற்றும் பல உற்சவங்கள் ஆரம்ப நாளுக்கு முதல் நாள் மாலை விஸ்வக்சேனர் கோவிலில் உள்ள வில்வ மரத்தடியில் இருக்கும் மண் எடுத்து அதில் தானிய விதைகளை விதைக்கிறார். இதுதான் அங்குரார்ப்பணம் என்று அழைக்கப்படுகிறது. பின்னர் இவர் நகர சோதனையாக பெருமாள் புறப்பாடு செல்லும் வீதிகளில் சென்று பெருமாள் புறப்பாட்டுக்கு எல்லா ஏற்பாடுகளும் சரியாகவும் பாதுகாப்பும் உள்ளனவா என்று சோதனை, அதாவது ஒத்திகை செய்வார். விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் விஷ்வக்சேனர் விஷ்ணு சகஸ்ரநாம முதல் ஸ்லோகத்தில் முதலில் மகாவிஷ்ணுவும் பின்னர் விஸ்வக்ஷனரும் ஸ்தோத்திரம் செய்யப்படுகின்றனர். சுக்லாம்பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தையே யசத்விரத வக்ராத்யா பாரிசக்தியா பரச்சதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்ஷேனம் தமாசிரையே. இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஸ்ரீவைகுண்டத்தில் வாசம் செய்யும் நித்தியசூரிகளிலிருந்து அனைவரும் யாருடைய அதிவேக ஆணைகளால் நிர்வகிக்கப்படுகின்றனரோ, யார் எல்லா தடைகளையும் இடையூறுகளையும் நீக்குகிறாரோ அந்த விஸ்வக்ஷனரை தியானிக்கிறேன் என்று பொருள். ராமானுஜர் தன் அவதார காலத்தில் விஷ்வக்சேனர் ஸ்ரீ வைகுண்டத்தில் எம்பெருமானுக்கு செய்த கைங்கரியங்களை பூலோக வைகுண்டத்தில் பெரிய பெருமாளுக்கு செய்து வந்தார். ராமானுஜர் முதன் முதலாக ஸ்ரீரங்கம் வந்தபோது பெரிய பெருமாள் விஸ்வக்ஷனரை வடதிருக்காவேரி கரைக்கு அனுப்பி அங்கிருந்து கோவில் மரியாதைகளுடன் உடையவரை அழைத்து வரப்பணித்தார். விஷ்வக்சேனர் வழிநடத்த கோயில் முக்கியஸ்தர்கள் புடைசூழ மங்களவாத்தியங்கள் முழங்க நான்கு அடைவளந்தான் சித்திரை வீதிகள் வழியாக உடையவர் பெரியர் கோயில் எழுந்தருளினார். சரமோபாய நிர்ணயம் என்னும் கிரந்தத்தில் விஸ்வக்ஷனரின் அம்சமாக உடையவர் அவதரித்தார் என்று விவரிக்கப்பட்டுள்ளது. பாற்கடலில் க்ஷீராப்திநாதர் விஸ்வக்ஷனரிடம் பூலோகத்தில் ராமானுஜராக அவதரித்து கைங்கரியங்கள் செய்யுமாறு நியமனம் செய்தாராம்.
திருமலை, திருப்பதி, ஸ்ரீரங்கம், மேல்கோட்டை, பூரி மற்றும் சில திவ்யதேசங்களில் உற்சவ நடைமுறைகளையும் திருவாராதன முறைகளையும் ஆகமங்களையும் உடையவர் முறைப்படுத்தினார். விஷ்வக்சேனரின் வாழி திருநாமம்: ஓங்குதுலா பூராடத்து உதித்த செல்வன் வாழியே, ஒண்டொடியாள் சூத்திரவதி உரைமார்பன் வாழியே, ஈங்குலகில் சடகோபர்க்கு இதமுரைத்தான் வாழியே, எழிற்பிரம்பின் செங்கோலை ஏந்தும் அவன் வாழியே, பாங்குடன் முப்பத்து மூவர் பணியும் அவன் வாழியே, பங்கயத்தாள் திருவடியை பற்றினான் வாழியே, தேங்கு புகழ் அரங்கரையே சிந்தை செய்வோன் வாழியே, சேனையர்கோன் செங்கமலத் திருவடிகள் வாழியே.